வணக்கம். Dinamani டாட் காமின் செய்திகள் சில வரிகளில். தன் பெயரை பயன்படுத்தக்கூடாது என்றும் இனிஷியல் வேண்டுமானால் போட்டுக்கொள்ளலாம் என்றும் அன்புமணிக்கு அவரது தந்தையும் பாமக நிறுவனருமான ராமதாஸ் சூசகமாக தெரிவித்துள்ளார். கும்பகோணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் பொதுக்குழு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்த முதல்வர் ஸ்டாலின் நெல் ஜெயராமனுக்கு திருத்துறைப்பூண்டியில் நினைவு சிலை அமைக்கப்படும் என்று அறிவித்தார். மேலும் திருவாரூரில் புதிய வணிக வளாகம், புதிய அரசு மகளிர் கலைக்கல்லூரி என ஆறு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். மீனவர்கள் தங்கள் படகுகளில் தமிழக வெற்றிக் கழகம் என்று குறிப்பிட்டிருந்தால் அவர்களுக்கு தமிழக அரசு மானியம் வழங்க மறுப்பதாக அக்கட்சியின் தலைவர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். மீனவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அரசு சார்பில் வழங்கப்பட வேண்டிய மானியம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று திமுக அரசு இது போன்ற செயல்களை கைவிடவில்லை எனில் மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கர்நாடகத்தில் முதல்வர் மாற்றம் குறித்து செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அம்மாநிலத்தில் முதல்வர் பதவி காலியாக இல்லை என முதல்வர் siddaramaiah கூறியுள்ளார். ஐந்து ஆண்டுகளும் தானே கர்நாடக முதல்வராக தொடரப்போவதாக தெரிவித்துள்ளார். அவசர நிலை காலம் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் சசி தரூர் வெளிப்படையாக விமர்சித்துள்ளார். அவசர நிலையை இந்திய ஜனநாயக வரலாற்றில் ஒரு இருண்ட காலம் என்று மலையாள நாளிதழில் சசி தரூர் எழுதிய கட்டுரை பேசுபொருளாகி இருக்கிறது. நடிகை நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் விவாகரத்து முடிவில் இருப்பதாக சமூக வலைதளங்களில் வதந்திகள் பரவியது குறித்து நயன்தாரா பதிலளித்துள்ளார். நயன்தாரா தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் விக்னேஷ் சிவனுடன் வேடிக்கை பார்க்கும் கோணத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்து, எங்களை பற்றிய வதந்திகளை பார்க்கும்போது எங்களின் ரியாக்ஷன் இதுதான் என நகைச்சுவையாக பதிவிட்டுள்ளார். இங்கிலாந்து மகளிருக்கு எதிரான டி டுவெண்டி தொடரினை முதல் முறையாக இந்திய மகளிர் அணி வென்று சாதனை படைத்துள்ளது. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த டி டுவெண்டி தொடரில் மூன்றுக்கு ஒன்று என வென்று தொடரை இந்திய மகளிர் அணி வென்றுள்ளது. Dinamani டாட் காமின் செய்திகள் சிலவர்களில் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.